தமிழ் இசை உலகில் இன்னொரு பேரிழப்பு. பிரபல இசையமைப்பாளர் M.C. Sabesh என அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் Sabesh sir இன்று நம்மை விட்டு நீங்கிவிட்டார். அவர் வயது அறுபத்தெட்டு. வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் மணியளவில் காலமானார் என சினிமா எக்ஸ்பிரஸ் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி திரைப்பட ரசிகர்களுக்கும் இசை உலகிற்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Sabesh அவர்கள் தனது சகோதரர் முரளியுடன் இணைந்து பல தமிழ் படங்களுக்கு இசையமைத்துள்ளார். அவரது இசை பயணம் பத்தொன்பது தொன்னூறுகளின் இறுதியில் அவரின் பெரியண்ணன் இசை இளவரசர் தேவா அவர்களின் வழிகாட்டுதலுடன் தொடங்கியது. Sabesh Murali இணையின் மறக்க முடியாத படைப்புகளில் இம்சை அரசன், இருபத்தி மூன்றாம் புலிகேசி, தவமாய் தவமிருந்தது, கூடல் நகர், பொக்கிஷம், கோரிப்பாளையம், மிளகா போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அவர் பாடகராகவும் பிரபலமானவர். கோத்தல் சவாடி லேடி, மனிஷா மனிஷா, ஒட்டா ஓடசல், ஒரே ஒரு தோப்புலா போன்ற பாடல்கள் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவை. Sabesh Murali இணை பல பின்னணி இசைகளிலும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் தங்கள் முத்திரையை பதித்தனர். ஜோடி, ஆட்டோகிரா, பரிஜாதம், இரும்புக்கோட்டை மட்டு சிங்கம் போன்ற படங்களில் அவர்களின் இசை இன்னும் நினைவில் நிற்கிறது. இசை குடும்பத்தில் பிறந்தவர் Sabesh. அவரது மகன் கார்த்திக் Sabesh, தம்பி ஸ்ரீகாந்த் தேவா, மருமகன் போப்போ சசி ஆகியோர் அனைவரும் இசைத்துறையில் பிரபலங்கள். அவர் சினி மியூசிஷியன்ஸ் இன் தலைவராகவும் பணியாற்றினார். Sabesh அவர்களின் மறைவு தமிழ் இசை உலகுக்கே ஒரு பெரும் இழப்பு. இசை வழியே வாழ்ந்தவர், இசையிலேயே உயிர் பெற்றவர். அவரின் நினைவுகள் என்றும் நம் இதயங்களில் ஒலிக்கட்டும்.